இன்றைக்கி என்ன செய்ய போகிறோமா, சிகப்பரிசும் பச்சரிசும் சேர்த்து தாங்க நம்ம ஒரு புட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன், சிகப்பரிசி ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதை காய வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணும். புட்டு செய்கிறதுக்கு இப்படி தான் மழை மழைன்னு அரைக்கணும். இப்போ இட்லி குண்டானை வச்சு ஒரு நல்ல வெள்ளை துணியை போட்டு அது மேலே அந்த மாவு போட்டு நல்லா ஆவி காட்டி எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் நல்லா ஆவி காட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெந்திருக்கா பார்க்கலாம். மாவு நல்லா பாதி பதத்துக்கு வெந்திருக்கு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ அந்த மாவை நல்லா கட்டி நல்லா நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா ஒன்று மாதமாக மாவை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இப்போ அதிலே உப்பு தண்ணி கொஞ்சம் கரைச்சி நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கலாம். உப்பு தண்ணியெல்லாம் படுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். ஒன்றை போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
மாவு நல்லா பிசைஞ்சு உப்பு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. வாங்க மறுபடியும் அந்த இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் மறுபடியும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் வெந்துடுச்சு. வாங்க ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வெந்துக்குதான்னு பார்க்குறதுக்கு ஒரு மா இட்லி பாத்திரத்தில் எடுத்து இப்படி கையில் வச்சு பார்த்தாலே தெரியும் மாவு வெந்திருக்குதுன்னு. மாவு வெந்துடுச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அந்த புட்டு மாவில் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா கலரி சர்க்கரை போட்டு நல்லா கலரி எடுத்தாச்சு. இப்போ கலரி வச்ச புட்டு மாவில் திருவி வச்ச தேங்காவை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம்.
நல்லா கரண்டி விட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. அது மேலேயே கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் மேலே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் புட்டு, சிகப்பரிசி புட்டு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.